நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டு கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நாளைய தினம் பிப்ரவரி ஒன்று முதல் வெளியாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான அறிவிப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா முழுவதுமே சமீப காலமாகவே கேஸ் கனெக்ஷனுடைய பயன்பாடு ரொம்பவே அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக கிராமப்புறங்களில் பெரும்பாலான மக்கள் இந்த விறகடுப்பிலிருந்து கேஸ் கனெக்ஷன்களுக்கு மாறிட்டாங்க. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இதனுடைய விரைவாக சமைக்கக்கூடிய தன்மை, அதே போல் அதாவது பொருளாதார ரீதியில மக்களுடைய ஓரளவுக்கு உயர்ந்த தன்மைன்னு சொல்லலாம். அதே போல் மத்திய அரசாங்கத்தை செயல்படுத்தக்கூடிய பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா சொல்லக்கூடிய ஒரு திட்டம், அதாவது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை பெண்களுக்கு, அதுவும் கிராமப்புற ஏழை பெண்களுக்கு இந்த இலவசமாக எரிவாயு இணைப்பு வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கும் அதிகமான நபர்களுக்கு இந்த இந்த பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழே இலவச எரிவாயு கனெக்ஷன் கொடுத்திருக்கதா அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஜ பிரதான் மந்திரி ஸ்கீமில் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு சிலிண்டர் மட்டும் தான் இலவசமாக கொடுத்துருப்பாங்க. மற்றவங்க நம்மள மாதிரி நார்மல் கனெக்ஷன் வாங்கின அனைவருக்குமே வந்துட்டு ரெண்டு சிலிண்டர் வச்சிருப்போம். பெரும்பாலான வீடுகளில் ரெண்டு சிலிண்டர் இருக்கும். ஸோ அப்படி ரெண்டு சிலிண்டர் பயன்படுத்தக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பொதுவாகவே அனைத்து வாடிக்கையாளருக்குமே, அதாவது அந்த உஜ்வாலா திட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய தவிர்த்து மற்ற அனைவருக்குமே வந்துட்டு அரசின் சார்பில் ஆண்டிற்கு பனிரெண்டு சிலிண்டர்கள் மானிய விலையில் வழங்குவாங்க. ஸோ மானியம் அப்படின்னா பெரிய தொகையெல்லாம் கிடையாது. அதிகபட்சம் ஒரு நாற்பத்தி ஏழு ரூபாய் அல்லது அந்த தொகையில தான் ஏறுதுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ கிரெடிட் ஆகுது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல எழுதுங்க. H P, Bharat gas, Indian gas இந்த மாதிரி எந்த சிலிண்டர் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளராக இருந்தாலும் சரி, பொதுவாகவே வந்துட்டு ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் தேதியிலையும் பதினைந்தாம் தேதியிலையும் மார்க்கெட் நில கச்சா எண்ணெயுடைய மார்க்கெட் நிலவரத்திற்கு ஏற்றவாறு எண்ணெய் நிறுவனங்கள் விலை குறைப்போ அல்லது விலை கூட்டவோ செய்வாங்க. ஸோ கடந்த சில வாரங்களாகவே வந்துட்டு சிலிண்டர் விலையை குறைப்பு தொடர்பான ஆலோசனையில் அந்த எண்ணெய் நிறுவனங்கள் ஈடுபட்டிருக்கிறதாகவும் அதற்கு மத்திய அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்திருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாயிருக்கு. அதாவது கடந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னா மார்ச் எட்டாம் தேதி வாக்கில் பெண்கள் தினத்திற்கு ஒரு கிஃப்டாக வந்துட்டு நூறு ரூபாய் வந்து சிலிண்டர் குறைச்சிருந்தாங்க. அதே போன்ற ஒரு அறிவிப்பை நாளை தினம் வெளியிடலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு செய்தி வெளியாயிருக்கு. அப்படி ஒருவேளை இந்த விலை குறைப்பு பெரிய அளவில் இல்லை அப்படின்னா நிச்சயமாக அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய இந்த மானியத்தில், அதாவது மிக குறை சொற்பமான அளவு மானியம் வருது நம்ம எல்லாருமே கவலைப்பட்டிருக்கோம், அந்த மானியத்தில் கூடுதல் மானியம் கிடைப்பதற்கு அரசு சார்பில் எதுவும் அறிவிப்பு வரலாம் அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வெளியாயிருக்குது. அதுவும் குறிப்பாக நாளை தான் பட்ஜெட் வேற கூடுதல் இல்லைங்களா, அதனால வேறு ஏதாவது முக்கியமான அறிவிப்புகள் வரும் அப்படின்ற மாதிரி அதாவது நம்ப தகுந்த வட்டாரங்களும் செய்திகள் வெளியாயிருக்கனால நிச்சயமாக நாளை தினம் சிலிண்டருடைய விலை குறைப்பு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மானிய தொகை உயர்த்தி வழங்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாயிருக்கு. ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.